பூலோக வைகுண்டம் என அழைக்கப்படும் அருள்மிகு srirangam ranganathar கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவினை முன்னிட்டு செய்யப்பட்டுள்ள முன்னேற்பாட்டு பணிகளை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வுக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி விழாவினை முன்னிட்டு பக்தர்களுக்கு சிறப்பான வசதிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் பக்தர்களுக்கு வாகன நிறுத்தும் வசதிக்காக பல்வேறு முன்னேற்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், சிறப்பு தரிசன கட்டண சலுகைகள் குறித்தும் தெரிவித்துள்ளார். மேலும் காவல்துறை, மருத்துவத்துறை ஆகியவற்றை சிறப்பு பணியில் ஈடுபடுத்தியுள்ளதாகவும், இதனால் பக்தர்கள் இடையூறின்றி சுவாமி தரிசனம் மேற்கொள்ள முடியும் எனவும் கூறியுள்ளார்.
கடந்த ஆண்டு அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கையின்படி நாலாயிரம் ரூபாய் கட்டணம் உள்ள நபர்கள் முன்னூறு பேர்கள் அதே அளவு இந்த ஆண்டும் அனுமதிக்கப்படுகிறார்கள். எழுநூறு ரூபாய் கட்டண சீட்டு ஆயிரம் நபர்களுக்கு இந்த ஆண்டும் வழங்கப்படுகின்றது. பெரிய அட்டை என்று சொல்லப்படுகின்ற அந்த அட்டை என்பது எழுபத்தி ஐந்து நபர்களுக்கு இந்த ஆண்டும் கடந்த ஆண்டை போல வழங்கப்படுகின்றது. உபயதாரர்கள் மற்றும் கட்டளைதாரர்கள் என்று ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேர்கள் உட்பட மொத்தம் மூவாயிரத்தி இருபத்தி ஐந்து நபர்களுக்கு அந்த சிறப்பு அனுமதி வழங்கப்படுகின்றது. அதோடு பரமபதல் வாசல் நுழைவதற்கு நாலாயிரம் நபர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படுகின்றது. இப்படி ஒட்டுமொத்தமாக கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் இந்த சிறப்பு அட்டைதாரர்களுக்குரிய அனைத்து வழிபாடுகளும் தரிசனமும் காலை ஆறரை மணிக்கெல்லாம் முடிவுற்று ஆறரை மணியிலிருந்து பொது வரிசை அனுமதிக்கப்பட இருக்கின்றது. ஆகவே அந்த பொது வரிசையை ஒழுங்குபடுத்தி தேவையான அளவிற்கு பேரிகாட் அமைத்து அங்கு வெயிலின் சூழலை பொறுத்து அந்த இடங்களில் நிழலுக்காக தற்காலிக பந்தல் அமைக்கப்படுவதற்கும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. கடந்த ஆண்டு என்னென்ன நடைமுறைகள் பயன்படுத்தப்பட்டதோ அத்தனை நடைமுறைகளும் இந்த ஆண்டு பயன்படுத்தப்படும். காவல்துறை மாத்திரம் அதிக அளவு காவலர்களை பாதுகாப்பிற்கு கேட்டிருக்கின்றோம். அதே போல் குடிநீர், மருத்துவ வசதி இன்னும் அதிகப்படுத்த சொல்லியிருக்கின்றோம். சேருகின்ற குப்பைகளை உடனுக்குடன் அகற்றுவதற்கு மாநகராட்சியுடனும் கலந்தாய்வு செய்திருக்கின்றோம். தீப்பிடிப்பு போன்ற சம்பவங்கள் நிகழாமல் இருப்பதற்கு தீயணைப்பு வாகனங்களும் நிறுத்த ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதே போல் மருத்துவ முகாம்களையும் இந்த ஆண்டு கூடுதலாக ஏற்பாடு செய்ய சொல்லி வலியுறுத்தி திருக்கோயிலை ஒட்டி இருக்கின்ற இடங்களை ஏற்பாடு செய்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு வருகின்றன. அதோடு அப்படி ஏற்பாடு செய்கின்ற போது திருக்கோயிலுக்கும் அந்த இடத்திற்கும் அதிக இடைவெளி இருக்குமானால் பேட்டரி கார் அல்லது சிற்றுண்டிகளை ஏற்பாடு செய்வதற்குண்டான உண்டான சூழ்நிலையும் எடுத்து வருகின்றோம். மாநகராட்சியோடு ஒருங்கிணைந்து அதற்குண்டான கார் பார்க்கிங் வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்னும் அதிகமான எண்ணிக்கையில் வாகனங்கள் வருவதை கருத்தில் கொண்டு கூடுதலான கார் பார்க்கிங் வசதியை ஏற்படுத்தவும் பல்வேறு சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு வருகின்றன. அடுத்த ஆண்டு நிறைவுறுகின்றதற்கு முன்னால் இந்த கார் பார்க்கிங் வசதியை நிச்சயமாக வாகனங்கள் நிறுத்தும் இடத்தை ஏற்பாடு செய்யும்.